வணக்கம் வணக்கம் நண்பர்களே, தமிழை பார்த்து வந்திருப்பீர்கள். இப்பொழுது நடிகர் நெப்போலியன் சார் அவர்களின் மகன் திருமணம் நடைபெற்ற பிரம்மாண்ட கப்பலை நீங்கள் நம் முன்னர் வீடியோவில் பார்த்திருப்பீர்கள். அதுபோன்ற கப்பலில் நீங்களும் உங்கள் குடும்பமும் வருடா வருடம் ஃப்ரீயாக பயணிக்க முடியும். அந்த இதையெல்லாம் அனுபவிக்க முடியும். பாருங்கள் அந்த பக்கல்கள், இது தண்ணீர் விளையாட்டு. குடும்பத்தோடு குழந்தைகளோடு போய் இந்த தண்ணீர் விளையாட்டுகளை நாம் விளையாடலாம், சன் பாத் எடுக்கலாம், அப்படியே இந்த கடலின் அழகை ரசிக்கலாம். இவையெல்லாம் நாம் இந்த கப்பல்களில் வருடத்திற்கு ஒரு முறை, இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை ஃப்ரீயாக செல்ல முடியும். அதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அதற்காகவே நம்முடைய கிளப் இருக்கிறது. நம்முடைய கிளப்பில் மெம்பர் ஆவதன் மூலம் நீங்கள் ஃப்ரீயாக பயணிக்க முடியும், பணமும் சம்பாதிக்க முடியும் நண்பர்களே. ஆம் ஆம், இது ஒரு இன்டர்நேஷ்னல் கிளப். இதன் மெம்பர்கள் நூற்றி எழுபது நாடுகளில் இருக்கிறார்கள். நீங்களும் அதுபோல் ஒரு மெம்பராகி பயணிக்கலாம். முதலில் நீங்கள் தவணை கட்டி பயணிக்கலாம். உங்களுடைய ஐடியை கொடுத்து நீங்கள் ஒரு ஐடி எடுத்த பிறகு உங்கள் நண்பர்களை இதில் இன்ட்ரடியூஸ் அறிமுகப்படுத்துவதன் மூலம் அமேசான் இதிலெல்லாம் லிங்க் தருகிறார்கள். அதுபோல் லிங்க் தருவார்கள். அதை வைத்து நீங்கள் உங்கள் நண்பர்களும் உறவினர்களும் இதில் சேரும் பொழுது நீங்கள் ஃப்ரீயாகவும் செல்ல வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய பணத்தை கம்பெனியே கட்டிவிடும். நீங்கள் ஒரு ஐந்து பேருக்கு மேல் இந்த கிளப்பில் இன்ட்ரடியூஸ் செய்யும் பொழுது நீங்கள் உங்களுடைய தவணை பணத்தை நீங்கள் கட்ட வேண்டாம். கம்பெனியே உங்களுக்கு தவணை படை கட்டிவிடும். அடுத்தது அதற்காக வருமானமும் தரும். அந்த வருமானங்களை நீங்கள் விசா ஏடிஎம் கார்டு மூலம் உலகத்தின் எந்த மூலையிலும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த கப்பல் மூலம் நீங்கள் உலகத்தின் எல்லா பாகங்களுக்கும் செல்ல முடியும். உலகின் பிரசித்தி பெற்ற எம்எஸ்சி, கோஸ்டா போன்ற பெரிய பெரிய கப்பல் கம்பெனிகளோடு நம்முடைய கிளப் ஒப்பந்தம் செய்திருக்கிறபடியால் அந்த கப்பல்கள் எங்கு எங்கு போகின்றன என்ற விவரங்கள் எல்லாம் நம் வெப்சைட்டில் இருக்கும். அதை பார்த்து நாம் டிக்கெட்டுகளை புக் செய்து கொள்ளலாம். இதோ பாருங்கள், க கப்பலின் மேல் தளத்தில் இருந்த அழகை ரசித்து கொண்டிருக்கிறோம். இதோ நீலக்கடல். நாம் இந்த கப்பல் ஒரு தரையில் ஒதுங்க இருக்கிற கப்பல். வாருங்கள், உணவு வகைகள் எல்லா வகையான உணவுகளையும் நீங்கள் உண்டு மகிழலாம். எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு உண்டு மகிழலாம். இந்த பயணம் மூலம் நீங்கள் அனுபவிக்கலாம். என்ன என்ன உணவுகள் வேண்டுமோ அதை எவ்வளவு வேண்டுமோ உண்ணலாம். இதுபோல நீச்சல் குளத்தில் குடும்பத்தோடு நீங்கள் குளித்து மகிழலாம். படம் பார்த்து கொண்டே நீங்கள் நீச்சல் அடிக்கலாம். இந்த பக்கங்களில் ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்கின்றன. அங்கே உணவு வாங்கி நீங்கள் உண்டு கொண்டு நீங்கள் ரசிக்கலாம். அப்படியெல்லாம் செலவு செய்வதற்கும் கம்பெனியே நம்ம கிளப்பே பணம் தருவது போல வருமானம் தரக்கூடிய வாய்ப்பையும் நம்முடைய கிளப் தருகிறது. அதன் மூலம் நீங்கள் வருமானமும் பெறலாம் நண்பர்களே. இது விளையாட்டும் இருக்கிறது அங்கேயே. ஒரு பக்கம் நீச்சல் குளம், இன்னொரு பக்கம் இதுபோல் டேபிள் டென்னிஸ் இது போன்ற விளையாட்டுகள் இருக்கின்றன. பிறகு இங்கே நைட் கிளப், டான்ஸ் ஆடுகிற வசதி, டிஜேக்கள் இருப்பார்கள், மியூசிக் அவர்கள் இசைப்பார்கள். மக்கள் இங்கே என்ஜாய் செய்கிறார்கள். நீங்களும் அதுபோல் அதற்கென்று டைம் இருக்கிறது, அந்த நேரத்தில் போய் டான்ஸ் பார்க்கலாம், நீங்களும் கலந்து கொள்ளலாம். இங்கே ட்ரிங்க்ஸ் வேண்டுபவர்களுக்கு ட்ரிங்க்ஸ் தருவார்கள். ஒரு சில ட்ரிங்க்ஸ்களை நீங்கள் வாங்கி பருகலாம் வேணும் வேணும் என்பவர்கள். இதோ பாருங்கள், கப்பலின் அந்த டான்ஸ் கிளப்பின் மேல் தளத்திலிருந்து நான் எடுத்த ஃபோட்டோ பாருங்கள். இது இத்தனை நண்பர்கள் இதுபோல் நம் கிளப்பில் சேர்ந்து பயணித்திருக்கிறார்கள். துபாயிலிருந்து நூற்றம்பது பேர் போன போன மாதங்களிலெல்லாம் பயணித்தார்கள். அவர்கள் துபாய், கத்தார், சவுதி எல்லாம் போய் வந்தார்கள். இதே கப்பலின் மேல்தளம் சன்பாத் எடுக்கக்கூடிய தளம். உலகை சுற்றி சம்பாதிக்கலாம். ஒரே ஒரு தடவை முதலீடு. நீங்கள் இந்த கிளப்பில் சேருவதன் மூலம் தவணை முறையில் போகலாம், பின்பு ஃப்ரீயாக போகலாம், பணமும் சம்பாதிக்கலாம். இதோ அந்த டிஜே பாட்டுடன் நடக்கக்கூடிய நைட் கிளப். இதோ மக்கள் ஜாலியாக என்ஜாய் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் அங்கே தியேட்டர் இருக்கிறது, நாடகம் நடக்கும், படமும் போடுவார்கள். அந்தந்த சமயங்களில் அந்த கப்பலின் தளங்களில் இத்தனை மணிக்கு என்ன ப்ரோக்ராம், இத்தனை மணிக்கு என்ன ப்ரோக்ராம் என்று போட்டிருப்பார்கள். அதை பார்த்து நாம் அங்கு போய் அந்த பய அந்த நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்கலாம். நீச்சல் குளம், பல நீச்சல் குளங்கள் இருக்கின்றன. கப்பலிலே வரைபடம் இருக்கும், எந்தெந்த பகுதிகளில் ரெஸ்டாரண்ட் இருக்கிறது, எங்கே நீச்சல் குளங்கள் இருக்கின்றன, எங்கே லாண்ட்ரி இருக்கிறது, எங்கே ஹாஸ்பிட்டல் இருக்கிறது, டாக்டர்கள் இருக்கிறார்கள், ஆஸ்பத்திரி இருக்கிறது. அங்கு போய் நீங்கள் உடம்பு சரியில்லை என்றால் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ளலாம். ஷாப்பிங் செய்ய வேண்டுமென்றால் அதனுள்ளே கடைகள் இருக்கின்றன, அங்கு நீங்கள் பொருட்களை வாங்கி கொள்ளலாம். அங்கேயே சில பேர் கசினோ விளையாட விருப்பம் உள்ளவர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கும் அங்கே வசதி இருக்கிறது. இதே பாருங்கள், மக்கள் இந்த பக்கம் தங்களுக்கு வேண்டிய பானங்களை வாங்கி உண்டு மகிழ்கிறார்கள். அதிலிருந்து நான் மேலிருந்து எடுத்த வீடியோ இது. அருமையான ஒரு வீடியோ. நல்ல ஒரு இசை நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது, மக்கள் ரசித்து கொண்டிருக்கிறார்கள். இவைகளையெல்லாம் பெரும் பணக்காரர்கள் மட்டும்தான் அனுபவிக்க முடியும் என்பதில்லை, நம்மளை போல நடுத்தவர்களும் அனுபவிக்க முடியும். ஆனால் அதற்கு சிறு முதலீடு செய்ய வேண்டும், உழைக்க வேண்டும். ஒரு சிறு முதலீடு என்பது அந்த கிளப்பில் மெம்பர் ஆவது, பிறகு நாம் ஒரு ஓரிரு தவணைகள் கட்ட வேண்டும். அதன் பிறகு சில நண்பர்களை நாம் இந்த கிளப்பில் இந்த ஜென்யூனான கிளப்பில் இன்ட்ரடியூஸ் செய்வதன் மூலம் நமக்கு ஃப்ரீயாகி விடுகிறது. நம்ம பணத்தை கம்பெனியை கட்டி விடுவார்கள். அதன் பிறகு நாம் வருட வருடம் நம் குடும்பத்தோடு சுற்றுலா பயணம் வரலாம். பிறகு நம்ம நண்பர்கள் அவர்களெல்லாம் வர வர நம்முடைய வருமானம் கூடிக்கொண்டே போகும். நாம் கட்டுகிற ஒவ்வொரு பணத்திற்கும் அவர்கள் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி மூலம் கேரண்டி தருகிறார்கள். அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி அந்த இந்த கிளப்புக்கு ஏதாவது ஆகிவிட்டாலும் அவர்கள் தருவார்கள். ஆகையால் ஜென்யூனான அந்த கிளப்பில் சேர்ந்து பயணத்தை அனுபவிக்க, பணம் சம்பாதிக்க, குடும்பத்தோடு இந்த பயணங்களை உலகத்தை கண்டு வர அன்புடன் அழைக்கிறேன். ஆழ்கடல் பகுதியில் இந்த கப்பல் சென்று கொண்டிருக்கிறது. அருமையானதொரு கப்பல். நாங்கள் பல கப்பல்களில் பயணித்திருக்கிறோம். ஒரு கப்பல் நடிகர் நெப்போலியன் சார் மகன் திருமணம் நடந்த கப்பலிலும் பயணித்திருக்கிறோம். இது வேறு ஒரு கப்பல். இதுவும் இத்தாலியைச் சேர்ந்த கப்பல் தான். இப்படி பல வகையான கப்பல்கள் இருக்கின்றன. மொத்தம் ஐயாயிரத்தி ஐநூறு கப்பல்கள் கிட்டத்தட்ட இருக்கின்றன. எம்எஸ்சி, கோஸ்டா போன்ற பெரிய பெரிய கம்பெனிகள் நிறைய கப்பல்கள் வைத்திருக்கிறார்கள். ஐநூறு, அறுநூறு, ஆயிரம் கப்பல்கள் வைத்திருக்கிறார்கள். இதில் ஆயிரக்கணக்கில் மக்கள் செல்லக்கூடிய, பேசஞ்சர் செல்லக்கூடிய கப்பல்கள் இருக்கின்றன. ஐயாயிரம் பேர் செல்லக்கூடிய கப்பல்கள், மூவாயிரம் பேர் செல்லக்கூடிய கப்பல்கள் எல்லாம் இருக்கின்றன. பல ஸ்விம்மிங் பூல்கள் இருக்கிறது. பல ஃப்ளோர்களிலும் அதுக்கு அதுக்கென்று வசதிகள் இருக்கின்றன. எல்லா மக்களும் மகிழ்ச்சியாக நாம் போய் வர முடியும் இந்த பயணங்களில். இந்த பயணங்களில் நீங்கள் ஃபுல் ரிலாக்ஸ் ஆகிவிடலாம். எதற்கும் நீங்கள் வெளியே போக வேண்டியதில்லை. எல்லாம் கப்பலிலேயே கிடைக்கும். இதை பற்றி விவரங்கள் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த கிளப்பில் சேர்ந்து தவணை முறையில் பயணம் போக, பணம் சம்பாதிக்க, ஃப்ரீயாக போக விரும்புவோர் என்னை தொடர்பு கொள்ளவும். ஒரு ஜென்யூன் கிளப் மூலம் நீங்கள் ஒரு பாசிட்டிவ் இன்கம்மை பெறலாம். எந்த நாட்டிலிருந்தும் உங்கள் வருமானங்களை பெற வாய்ப்பு இருக்கிறது. நல்லதொரு டூர் பிஸ்னஸ், உலகத்தை சுற்றி கொண்டே ஜாலியாக பணம் சம்பாதிக்கலாம். அருமையான வாய்ப்பு. மக்கள் இதோ பாருங்கள், அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். ஜாலியாக கடலிலே நல்ல உணவை உண்டு ஜாலியாக என்ஜாய் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பொழுதை கழிக்கிறார்கள். நம்ம கம்பெனி இதுபோல் நாம் ஜாலியாக பொழுது போவதற்கும் பணம் தருகிறது. நினைவில் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.